அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, நேற்று ராத்திரி முட்டையை வச்சு அலப்பறை பண்ணவன் இன்னைக்கு காலையில் முட்டை முட்டை தூங்கிட்டு இருக்கான் ஐயா. மணி 7 ஆச்சு, எழுப்பி விடுவோம். ஆஹா, நாம் எழுப்ப போனால் ஃபோன் பண்ணி அடிக்குதே. டேய் சிவா, ஃபோன் பண்ணி அடிக்குதுடா. அடித்தா அடிக்கட்டும் மாப்பிள்ள, தூக்கம் வருது. ஆஹா, ராத்திரி அடித்தது இன்னும் தெளியலை போல இருக்கு. யார் ஃபோன் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஆஹா, மஞ்சு. டேய் சிவா, மஞ்சு கிட்ட இருந்து ஃபோன்ரா. மஞ்சு கிட்ட இருந்தா? ஆஹா, மஞ்சுன்னு சொன்னதுமே படக்குன்னு எந்திரிச்சு உக்காந்துட்டானே ஐயா. குடுமாப்ல, இந்தா பேசு. ஹலோ, குட் மார்னிங்க. Very good morning. Tea சாப்பிட்டீங்களா? உங்கள் ஃபோன் தாங்க என்னை எழுப்புச்சு. ஆஹா, எழுப்புனது நாம, என்ன கதை விட்றான் ஐயா. என்னங்க நீங்கள் 16 நாள் வேலைக்கு போகலை, அதனால் இன்னைக்கு சீக்கிரமாக கிளம்பி போங்க, அதுக்காகத்தான் ஃபோன் பண்ணினேன். ரொம்ப முக்கியம். ஆஹா, இவன் எதை முக்கியம்னு சொல்கிறான்? சரிங்க. ஏங்க 16 நாள் போனதே தெரியலங்க. ஆமாங்க, ஆனால் நீங்கள் தான் எனக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. ஏங்க நான் அதை கஷ்டமாகவே நினைக்கலங்க, உங்களுக்கு பெரிய மனசுங்க. ஆஹா, டன்னு கணக்கில் ஐஸ் கட்டியை தூக்கி வைக்கிறான் ஐயா. 16 நாள் முடிஞ்சிடுச்சுன்னு ஃபோன் கால் பண்ணாமல் இருக்க போகிறீங்களா, இல்லை டிபியில் தான் ஃபோட்டோ மாற்றாமல் இருக்க போகிறீங்களா? இவ்வளோ எதுக்குங்க என்னை தேடி வராமலா இருக்க போகிறீங்க? ஆஹா, பிட்டு பிட்டா போடுறான் ஐயா. நல்லா பேசுகிறீங்க. பேசுகிறதானா இருக்கட்டும், சீக்கிரமாக கிளம்பி வேலைக்கு போங்க. என்ன அது, இவ ஃபோன் பண்ணதுலேருந்து நம்மளை வேலைக்கு அனுப்புறதுலையே குறியாக இருக்கா. இங்கே பாருங்கள், நான் இன்றைக்கி சீக்கிரமாக வேலைக்கு போய் ஆகணும். ஈவினிங் பேசுகிறேன். ஓகேங்க, மறக்காமல் பேசுங்க. மாப்பிள்ள இப்போ தான் மாப்பிள்ள மனசு நிம்மதியாக இருக்குது. அதெல்லாம் இருக்கட்டும்டா, முதல்ல வேலைக்கு கிளம்பு. என்ன மாப்பிள்ள, மஞ்சுவும் ஃபோனில் வேலைக்கு கிளம்புங்க வேலைக்கு கிளம்புங்கன்னு சொல்கிறா, நீயும் அதையே ரிப்பீட் பண்ணுற. அவ நீ ஃபைனான்ஸ் கம்பெனியில் வேலை பார்க்குறன்னு நம்பி வேலைக்கு போக சொல்கிறா. ஆனால் நான் அப்படி இல்லை, நீ என்ன வேலை பார்க்குறன்னு எனக்கு தெரியும், அதனால தான் வேலைக்கு கிளம்ப சொல்கிறேன். அப்பா இட்லி வச்சுருக்கேன், சாப்பிடுங்க. என்னம்மா பைரவன் குறைக்கிற சத்தம் கேட்குது? பசி எடுத்திருக்கோம். பைரவனுக்கு சாப்பாடு வைக்கலையாம்மா? இல்லை. காலையில் நீ பாலும் வைக்கல, நான் தான் பைரவனுக்கு பால் வச்சேன். என்னாச்சுமா, நேற்று வரைக்கும் பைரவனை விழுந்து விழுந்து கவனிச்ச? அப்பா கவனிச்சதை நினச்சி சந்தோஷப்படுங்க.
பாருமா, மறுபடியும் மறுபடியும் பைரவன் குறைச்சிக்கிட்டே இருக்கான். நான் போய் அதட்டினா சரியாக போயிடும். இங்கே பாரு, கத்தின அடி பிச்சு போடுவேன். அடி பாவி, நேற்று வரைக்கும் பிரியாணியும் பாலுமா போட்டாலே இன்னைக்கு பச்சை தண்ணியை கூட கண்ணில் காட்ட மாட்டேங்கிறாளே. அப்பாடா, ஆத்திர அவசரத்துக்கு இந்த ஆளாவது யூஸ் ஆகுறாரே, சாப்பாடு வைக்கிறார், சாப்பிடுவோம். பைரவா, அடிக்கடி மஞ்சுக்கு சாபம் விடாதடா. யோ, நான் எங்கேயா சாபம் விட்டேன்? நீயே ஐயம்பெட்ட வேலையை பார்த்துட்டு பழியை ஏன் மேலே போடுறியா? உனக்கெல்லாம் எங்களோட பாஷை புரிஞ்சாதாயா நாங்கள் படுற கஷ்டமும் புரியும். என்னது மஞ்சு இங்கே தானே வரேன்னு சொன்னா, இவ்வளோ நேரம் ஆச்சு காணோம். தோ ஸ்கூட்டியில் வர்றா. என்ன மீனா, சீக்கிரம் வந்துட்டியா? ஆமாண்டி. இங்கே எதுக்கடி வர சொன்ன? என்னடி நான் கேட்குறேன் சைலண்ட்டாகவே இருக்க, என்னாச்சு? மீனா, உங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் மீனா. முக்கியமான விஷயமா? ஆமாம் மீனா. அப்படி என்னடி முக்கியமான விஷயம்? நான் ஒருத்தரை மனசில் நினச்சிருக்கேன் மீனா. வாவ், சூப்பர் டி, ஆச்சரியமாக இருக்குது. எனக்கும் தாண்டி. இங்கே பாருடி மஞ்சு, லவ் பண்ணாததுக்கு தான் இத்தனை வருஷமாக காரணமே சொல்லாமல் மறைச்சிட்ட. இப்போது லவ் பண்ணுறதுக்கான காரணத்தையாவது என்கிட்ட சொல்லுடி. உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்கிறதுக்கு தாண்டி உன்னை இங்கே வர வச்சுருக்கேன். சரி சொல்லு. எனக்கு நாய்னாலே பிடிக்காதுடி. அதான் தெரியுமே மஞ்சு, சீக்கிரமாக மேட்ருக்கு வாடி. எங்கள் வீட்டில் இருக்கிற நாயை நான் திட்டுறப்போ அடிக்கிறப்போ அது என்னை பார்த்து குறைக்கும். நாய்னா குறைக்கணும், அப்போ தான் அது நாய். மேலே சொல்லுடி. அந்த நாய் என்னை பார்த்து குறைக்கிறப்பெல்லாம் எங்கள் அப்பா என்ன சொல்லுவார் தெரியுமா? சொன்னாதானடி தெரியும். நான் சொல்கிறத விட எங்கள் அப்பா லைவில் சொன்னாதாண்டி கேட்குறவங்களுக்கு என்னை பற்றி புரியும். ஃப்ளாஷ்பேக்கா? Okay okay. என்ன அது, மஞ்சுவை பார்த்து பைரவன் குறைச்சிக்கிட்டே இருக்கான். வருவியா, உள்ள வருவியா? ஆ? அடடா, மஞ்சு பைரவனை போட்டு அடிக்கிறா. மஞ்சு பைரவனை அடிக்காதம்மா. கிச்சனுக்கெல்லாம் வருதுப்பா, அதான் அடித்தேன். நீ பைரவனை அடிக்கிறப்பெல்லாம் அது உன்னை பார்த்து குறைக்கலம்மா. பின்ன என்னை பார்த்து சிரிக்குதா? இல்லைம்மா, மனசு வெறுத்து அது உனக்கு சாபம் விடுது. என்னது சாபமா? ஆமாம் மஞ்சு. இது இந்த நாய் எனக்கு சாபம் விடுதா? அப்படி என்ன பொல்லாத சாபம் அது? என்னை போட்டு அடிக்கிற உனக்கு நாய் பிடிக்கிற ஒருத்தந்தான் மாப்பிள்ளையா வருவான்னு தாம்மா பைரவன் உனக்கு சாபம் விடுது.
அப்பா, எனக்கு சிரிப்பு தான் வருது. என்னம்மா நான் சொன்னதை கேட்டு சிரிக்கிற? என்னப்பா சொல்கிறீங்க? உலகத்தில் எங்கேயுமே நடக்காத அதிசயமாக இருக்குதுப்பா. நான் சொல்கிறது உண்மைதாம்மா மஞ்சு. நம்ம சொந்தத்திலேயே அப்படி ஒரு கல்யாணமும் நடந்திருக்குமா? என்னப்பா சொல்கிறீங்க? நம்ம சொந்தத்திலேயே அப்படி ஒரு கல்யாணமா? ஆமாம்மா, பைரவி பைரவின்னு எங்கள் அப்பா வழி சொந்தத்தில் ஒருத்தங்க இப்படித்தான் நாயை தினமும் திட்டுவாங்க, கண்டபடி அடிப்பாங்க. அந்த நாயை அருவருப்பாக நினச்சி வீட்டுக்குள்ளேயே சேர்க்கலியாம். அந்த நாய் தினமும் வெளியே இருந்துட்டே குறைக்குமா. ஒரு நாள் பைரவியோட அப்பா கனவுல அந்த நாய் வந்து, பாரு பரமசிவம், உன் பொண்ணு ஒரு நாயாக பிறந்த என்ன கேவலமாக நினைக்கிறா, தினம் திட்டுறா அடிக்கிறா. என்னால் அதை பொறுத்துக்க முடியல. தினமும் நான் குறைக்கிறதா உன் மக நினச்சிக்கிட்டு இருக்கா. ஆனால் நான் குறைக்கல. உன் பொண்ணுக்கு சாபம் விடுறேன். என்ன சாபம் தெரியுமா? அப்பா, நீங்கள் சொல்கிறத கேட்டால் சிரிப்பு தான் வருது. பொறுமா, முழுசாக கேளு. எந்த நாயை அடித்து கொடுமைப்படுத்தி அவள் வெறுக்கிறாளோ அவளுக்கு ஒரு நாய் பிடிக்கிறவன் தான் மாப்பிள்ளையாக வருவான். இதுதான் என்னோட சாபம்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுச்சான்.